திருவாசகம் கீர்த்தி திருஅகவல். திருச்சிற்றம்பலம். தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனன் ஆகி எண் இல் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடை இருளை ஏற துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னு மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும் கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புறவு எய்தியும் பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமோடு கிஞ்சுக வாயவள் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் கேவேடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்று அவை தம்மை மகேந்திர திருந்து உற்ற ஐம்முகங்களால் பணித்து அருளியும் நந்தம்பாடியில் நான் மறையோனாய் அந்தம் இல் ஆரியனாய் அமர்ந்து அருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம்புத்தூர் விட்டேறு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தூர் வில் பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும் மொக்கணி அருளிய முழுதழல் மேனி சொக்கதுவாக காட்டிய தொன்மையும் அரியோடு பிரமர்க்கு அளவு அறி ஒண்ணான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டு அருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமா விற்று ஈண்டு கனகம் இசைய பெறா அது ஆண்டான் என் கோன் அருள் வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டு அருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநல் மாநகர் இருந்து குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கு அது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் உத்தர கோச மங்கை உள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவணம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவணமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவலம் அதனில் பொலிந்தினிதருளி பாவ நாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் சயம்பெற வைத்து நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காய் இருந்தங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுவுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும் மெய் காட்டிட்டு வேண்டுவுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரின் உகந்தினிதருளி பாரிரும் பாலகனாகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோ ஆர் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருததனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த அப்பரிசும் ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகி தின்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாறு அதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடு இருந்தும் திருப்பனையூரில் விருப்பன் ஆகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்று அதனில் வழுக்காது இருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தம் இல் பெருமை அழல் உரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்து அருளி எவ்வெவர் தன்மையும் தன்வயின் படுத்து தானே ஆகிய தயாபரன் எம் இறை. சந்திர தீபத்து சாத்திரன் ஆகி அந்தரத்து இழிந்து வந்து அழகமர் பாலையுள் சுந்தர தன்மையோடு துதைந்திருந்தருளியும். மந்திர மாமலை மகேந்திர வெற்பன் அந்தம் இல் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமையாண்ட பரிசது பகரின் ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும். ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தம்மே ஆரா அருளியும். மாதில் கூருடை மாப்பெரும் கருணையன் நாத பெரும்பறை நவின்று கறங்கவும். அழுகடையாமல் ஆண்டு கொண்டு அருள்பவன் கழுகடை தன்னை கை கொண்டு அருளியும். மூலம் ஆகிய மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏல் உடைத்தாக எழில் பெற அணிந்தும். அரியோடு பிரமர்க்கு அளவு அறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழி அருள் புரிபவன். பாண்டி நாடே பழம்பதி ஆகவும் பத்திசை அடியரை பரம்பரத்து உய்ப்பவன். உத்தர கோச மங்கை ஊராகவும் ஆதி மூர்த்திகட்கு அருள் புரிந்தருளிய தேவ தேவன் திருப்பெயராகவும். இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும். எப்பெரும் தன்மையும் எவ்வெவர் திறமும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டு அருளி நாயினேனை நலமலி தில்லையுள் கோல மார்த்தரு பொதுவினில் வருக என ஏல என்னை இங்கு ஒழித்தருளி. அன்றுடன் சென்ற அருள் பெறும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்து அருளியும்.
எய்த வந்திலாதார் எரியில் பாயவும் மாலது வாகி மயக்கம் எய்தியும் பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும் கால் விசைத்து ஓடி கடல் புக மண்டி நாத நாத என்றழுது அரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும். பதஞ்சலிக்கு அருளிய பரம நாடக என்று இதம் சலிப்பு எய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும். எழில் பெரும் இமயத்து இயல்புடை அம்பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கணிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகு உறு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கு இனிது அருளினன் ஒலிதரு கயிலை உயர்கிழவோனே. திருச்சிற்றம்பலம்.